கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டு வசனம் எட்டு. அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். உங்களுடைய பாரங்களையும் வேதனைகளையும் உங்கள் இருதயத்தில் வைத்துக்கொண்டு புலம்பாமல் அன்னாளை போல தேவ சமூகத்தில் ஊற்றிவிடுங்க. உங்கள் இருதயத்தின் பாரங்களை இயேசுவை தவிர வேறு எந்த மனிதராலும் ஆற்ற முடியாது. அவர் ஒருவரே நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். மனிதரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர் நம் தேவன். அவரே நமக்கு மெய்யான அடைக்கலம். என் இருதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த நேசையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த நேசையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த நேசையா. ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.